கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஒரு பாடலை பாடி தேவனை துதிக்கலாமா? குதூகலம் கொண்டாட்டமே இயேசுவின் சந்நிதானத்தில், குதூகலம் கொண்டாட்டமே இயேசுவின் சந்நிதானத்தில், ஆனந்தமானந்தமே அன்பரின் திருப்பாதத்தில், ஆனந்தமானந்தமே அன்பரின் திருப்பாதத்தில், குதூகலம் கொண்டாட்டமே இயேசுவின் சந்நிதானத்தில், குதூகலம் கொண்டாட்டமே இயேசுவின் சந்நிதானத்தில். பாவமெல்லாம் பறந்தது, நோய்களெல்லாம் தீர்ந்தது இயேசுவின் இரத்தத்தினால். பாவமெல்லாம் பறந்தது, நோய்களெல்லாம் தீர்ந்தது இயேசுவின் இரத்தத்தினால். கிறிஸ்துவுக்குள் வாழ்வு, கிருபையால் மீட்பு, பரிசுத்த ஆவியினால். கிறிஸ்துவுக்குள் வாழ்வு, கிருபையால் மீட்பு, பரிசுத்த ஆவியினால். குதூகலம் கொண்டாட்டமே இயேசுவின் சந்நிதானத்தில், குதூகலம் கொண்டாட்டமே இயேசுவின் சந்நிதானத்தில், ஆனந்தமானந்தமே அன்பரின் திருப்பாதத்தில், ஆனந்தமானந்தமே அன்பரின் திருப்பாதத்தில், குதூகலம் கொண்டாட்டமே இயேசுவின் சந்நிதானத்தில், குதூகலம் கொண்டாட்டமே இயேசுவின் சந்நிதானத்தில். ஆவியானவரே, உங்கள் சமூகத்தில் எங்களுக்கு பெரிய சமாதானமும் விலையேறப்பெற்ற இளைப்பாறுதலை நீங்கள் வைத்திருக்கிறதற்காக நன்றி சொல்லுகிறோம். அந்த ஆறுதலையும் சமாதானத்தையும் இந்த நாளில் நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் அனுபவிக்க நீங்கள் உதவி செய்யுங்க. ஒவ்வொருவர் மேலும் கிருபை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே தியானிப்பதற்காக பேதுரு எழுதின முதலாம் நிருபம் அதனுடைய 5ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்கிறேன். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஒரு ஆறுதலுக்கான ஒரு அருமையான வேத வசனம் இது. என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நம்முடைய தேவன் நம்மளை விசாரிக்கிறவராக இருக்கிறார். அப்படி விசாரிப்பதற்கு தேவன் இருக்கிறதுனால நம்ம கவலைகளை ஆண்டவர் மேலே வைத்து விடும்படியாக தேவன் நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். 1 சாமுவேல் புஸ்தகத்தில் 1ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அங்கு வேதம் சொல்லுகிறது, அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள் என்று பார்க்கிறோம். பாருங்கள், அன்னாளுடைய குடும்பத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவளுக்கு நல்ல நேசிக்கிற ஒரு கணவர் இருந்தார். ஆனாலும் அவளுடைய இருதயத்திற்கு ஒரு விசாரிப்பும் ஒரு ஆறுதலும் கொடுப்பதற்கு அந்த கணவனாலேயோ அந்த குடும்பத்தாராலவோ முடியவே இல்லை. சில நேரங்களில் நமக்கு இருக்கக்கூடிய வேதனைகளை நம்முடைய குடும்பத்தாரோ நம்முடைய உறவினர்களோ நம்முடைய நண்பர்களோ யாருமே புரிந்து கொண்டு அந்த வேதனையிலிருந்து நமக்கு ஒரு ஆறுதல் சொல்லி நம்மளை தேற்றி கொண்டு வர முடியாது. அந்த அளவுக்கு நம்முடைய இருதயத்தில் வேதனை நிமித்தம் ஆறுதல் இல்லாமல் இருப்போம். ஆனால் அன்னாள் தேவனுடைய ஆலயத்தில் போய் அழுது ஜெபம் பண்ணினாள். அவளுக்கு ஏன் அந்த வருத்தம் அவளுக்குள்ளே இருந்தது? விசாரிப்பற்ற ஒரு சூழ்நிலையை ஏன் உணர்ந்தானா? அவளுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை. கையில் ஒரு குழந்தை இருந்தால் அந்த குழந்தையின் முகத்தை பார்த்து நான் ஆறுதல் அடைவேனே என்று சொல்லி கண்ணீரோடு கூட தேவாலயத்தில் போய் ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தை சொன்னபடியாக அந்த ஆலயத்தில் போய் அவள் ஜெபித்த ஜெபம் கேட்கப்பட்டு அவளுடைய கண்ணீரை தேவன் தொடச்சி அவளுக்கு ஒரு இளைப்பாறுதலை தரும் வண்ணமாக, விசாரிக்கும் வண்ணமாக தேவன் அன்னாளுக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்து அவனை இஸ்ரவேலிலே பெரிய தீர்க்கதரிசியாக தேவன் பயன்படுத்தினதை நம்ம வேதத்தில் பார்க்க முடிகிறது.
அநேக நேரங்களில் நமக்கு இப்படிப்பட்ட இளைப்பாறுதல் கிடைக்கணும்னு சொல்லி நம்ம ஏங்குகிறோம், தவிக்கிறோம். ஆனால் அந்த இளைப்பாறுதல் இல்லாமல் மிகவும் மனம் சோர்வடைந்து போகிறதை நம்ம பார்க்க முடியும். உங்கள் வாழ்க்கையிலும் கூட இன்றைக்கு நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு மனச்சோர்வில், இளைப்பாறுதல் இல்லாமல், அல்லது விசாரிக்கிறதுக்கு யாரும் இல்லாமல், நம்ம கவலைகளை யார்கிட்ட போய் சொல்லலாம் என்று எண்ணி நீங்கள் உங்கள் கூட நண்பர்களோடோ குடும்பத்தாரிடத்துலேயோ போய் உங்கள் கவலைகளை சொல்லுவீங்கன்னா, அவங்க அந்த கவலைகள் நீங்கள் சொன்ன வார்த்தையெல்லாம் கேட்டுட்டு உங்களுக்கு ஆறுதல் சொல்லுகிறவர்களாக இருந்தாலும் கூட உங்கள் முதுகுக்கு பின்னால் உங்களை தூசிக்கிறவங்களாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி சூழ்நிலையில் இன்னும் நம்முடைய வேதனைகள் அதிகமாகிறது. ஆனால் நம்மளை விசாரிக்கிறதுக்கு இந்த உலகத்தில் ஒருத்தர் இருக்கிறார். அவர் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் மேலே நம்முடைய எல்லா கவலைகளையும் நம்ம வைத்து விடும்போது ஆண்டவராகிய தேவன் நம்முடைய கவலைகளை நீக்கி நமக்கு இளைப்பாறுதலை நிச்சயமாக தருவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எனவே இந்த நாட்களிலே நீங்கள் தைரியம் கொள்ளுங்கள். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது, அதனாலே நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக முந்தின வசனத்தில் படிச்சீங்கன்னா அவர் சொல்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்கிறார். அப்போ இந்த பூமியில் நமக்கு விசாரிக்க யாரும் இல்லைன்னு நம்ம கலங்க வேண்டியதில்லை. தேவனுடைய பிள்ளைகளாக, தேவனை பின்பற்றுகிறவர்களாக நம்ம இருந்தால், நம்ம தனிமையில் இருக்கும்போதும் தவிப்பில் இருக்கும்போதும் நம்மளை வந்து விசாரித்து ஆறுதல் சொல்லுவதற்கு நம்முடைய ஆண்டவர் போதுமானவராக இருக்கிறார். நீங்கள் 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, தாவீதினுடைய வாழ்க்கையில் விசாரிப்பதற்கு யாருமே இல்லாத அளவுக்கு எல்லாராலும் புறக்கணிக்கப்படுகிறான். அந்த வசனத்தை வாசிக்கிறேன். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகள் நிமித்தம் மன கிளேசமானதினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லி கொண்டார்கள். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான் என்று சொல்லி நம்ம அங்கே பார்க்கிறோம். அருமையானவர்களை பார்த்தீங்களா, எல்லாரும் வெறுத்துட்டாங்க. அவங்ககிட்ட நிறைய மக்கள், கடன்பட்டவங்களும் இன்னும் பலவிதமான நெருக்கத்தில் இருந்த மக்களெல்லாம் தாவீதோடு வந்து சேர்ந்தாங்க. அவங்களை எல்லாரையும் அவர் ஆதரிச்சார். ஆனால் ஒரு கட்டத்தில் கூட இருந்தவங்களே கல்லெறியும்படியாக கற்களை வீசி அவனை கொலை செய்ய நினைச்சாங்க. ஆனால் தாவீது செய்தது என்ன? அவன் கர்த்தருடைய பிள்ளையாக இருந்ததுனால கர்த்தருக்குள்ள தன்னை திடப்படுத்தி கொண்டான். காரணம் என்னவென்றால், அந்த கர்த்தரிடத்துல நமக்கு ஒரு விசாரிப்போம், ஆண்டவர் மேலே நம்முடைய பாரத்தை வச்சு நம்ம விடுதலை பெறணும்னு விரும்பி எல்லாரும் வெறுத்தாலும் பரவாயில்ல, என் இயேசு என்னை வெறுக்க மாட்டார் என்று எண்ணிக்கொண்டு அவன் கர்த்தர் மேல் தன்னுடைய பாரத்தை வைத்தான், இளைப்பாறுதலை பெற்றான். கர்த்தருக்கு மகிமை. நீங்கள் நேரம் எடுத்து சங்கீதம் 55:22 படித்து பாருங்க. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை தள்ளாட ஒட்டார் என்ற வார்த்தையின்படி உங்களை ஆண்டவர் ஆற்றி தேற்றி நடத்துவார். தைரியம் கொள்ளுங்கள். நல்ல பிதாவே, இந்த நாளிலேயும் கூட விசாரிப்பற்ற ஒரு நிலையில் யாருமே ஆமே கஷ்டத்தில் விசாரிக்கலையேன்னு சொல்லி வேதனைப்பட்டு அழுது கொண்டு வருத்தமடைஞ்சிருக்கிற பிள்ளைகளுக்கு உங்கள் ஆறுதலின் சமாதானத்தை கட்டளையிடுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.